வணக்கம் மக்களே. நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பீரியட் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது. அதில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, மந்த்லி மந்த்லி பீரியட்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது, பட் 1 or 2 drops தான் வந்து ப்ளீடிங் ஆகுது. ப்ளீடிங் வந்து ரொம்ப கம்மி ஆகிறதுனால அவங்களால கன்சீவ் ஆக முடியுமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. கண்டிப்பாக வந்து ப்ளீடிங்கை பொறுத்து உங்களுடைய ஃபர்டிலிட்டி கிடையாதுங்க, எக்கை பொறுத்து தான் உங்களுடைய ஃபர்டிலிட்டி. அதனால் ப்ளீடிங் எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கன்சீவ் ஆக முடியும். ப்ளீடிங் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து நீங்கள் ரொம்ப அனிமிக்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். ரொம்ப ரத்த சோகை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாதம் மாதம் வந்து மாதவிடாய் நடக்கும். ஆனால் ரொம்ப ட்ராப்ஸ் அளவில் தான் வந்து ப்ளீடிங் வந்து ஏற்படுங்க. ரத்தத்தை விருத்தி பண்ணக்கூடிய நிறைய சித்த மருந்துகள் இருக்குது. அந்த மருந்துகளை எடுத்துக்கிட்டு உங்களுடைய அந்த ரத்தத்தை விருத்தி பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் அனிமிக்காக இருக்க மாட்டீங்க. நல்லா உங்களுக்கு பிளட் ஃப்ளோவும் இருக்கும். அதே மாதிரி கன்சீவ் ஆனீங்க அப்படின்னா உங்களுடைய கருவும் வந்து நல்ல ஆரோக்கியமாக வளருங்க. நன்றி மக்களே.